ஐ.ஆர்.சி.டிசி கடையில் ஆய்வு செய்யும் எலியார் ஆமை வடையை ருசி பார்க்கும் போது எடுக்கப்பட்ட வீடியோ வைரல். ஐ.ஆர்.சி.டிசி உணவகத்தில் உள்ள சாப்பாட்டை எலி ஒன்று ருசி பார்க்கும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பெரும் வைரலாகி வருகிறது. மத்திய பிரதேச மாநிலம் இட்டார்சி ரயில் நிலையத்தில் மத்திய ரயில்வேயின் ஐ.ஆர்.சி.டிசி உணவகம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த உணவகத்தில் இருக்கும் உணவினை எலி ஒன்று சுவைக்கும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஐ.ஆர்.சி.டிசி உணவகத்தில் எலி உண்ணும் காட்சியை படம் பிடித்த ரயில் பயணி ஒருவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு, இதனால் தான் தான் ரயில் நிலையங்களில் உள்ள ஐ.ஆர்.சி.டிசி உணவகத்தில் உணவுகளை வாங்குவதில்லை என்று பதிவிட்டுள்ளார். மேலும் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் ஐ.ஆர்.சி.டிசியின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தையும் டேக் செய்துள்ளார். இந்த வீடியோ இணையத்தில் பலரால் பகிரப்பட்டு அதிருப்தி தெரிவிக்கப்பட்ட நிலையில் இந்த புகாரின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க போபால் மண்டல ரயில்வே மேலாளருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சகம் பதிலளித்துள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் மகாராஷ்டிரா கோவா இடையேயான லோக்மானியா திலக் டபுள் டெக்கர் விரைவு ரயிலின் சமையலறையில் எலி சுவைத்த வீடியோ வைரலானதும் குறிப்பிடத்தக்கது. ஐ.ஆர்.சி.டிசி வழங்கும் உணவுகள் குறித்து அடிக்கடி இதுபோன்ற எதிர்மறையான செய்திகள் வெளியாகி வருவது ரயில் பயணிகளிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.